ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி நவம்பர் மாதம் அன்பு பக்தர்களே நவம்பர் மாதம் நவம்பர் மாதத்தை பொறுத்த வரையிலும் முக்கியமான கிரகங்கள் எல்லாம் பயிற்சி அடைஞ்சிருக்கு மாற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு குறிப்பாக குரு பகவான் குரு வந்து கடகத்துக்கு வந்திருக்கிறார் நம்ம தனியாகவே பார்த்துட்டோம் குருவுடைய அந்த அதிச்சாரத்தை பற்றி நம்ம நிறைய எடுத்து சொல்லியிருக்கிறோம் நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கிறோம் ஸ்பெசிஃபிக்காக சில ராசிகளுக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனல்லே நம்ம பேசியிருக்கோம் அப்போது இந்த நவம்பர் மாதம் குரு பகவான் கடகத்திற்கு வந்திருக்கிறார் உச்சம் பெற்றிருக்கிறார் இந்த நவம்பர் மாதம் முழுவதுமே உச்சம் பெற்ற குரு யாரெல்லாம் இந்த கடக ராசி இருக்காங்களோ அதே போல் ராசி என்பர்கள் மீன ராசி என்பர்கள் இவங்களெல்லாம் ஒரு நல்ல துணிவு ஏற்படும் சிம்மத்தை கூட கொஞ்சம் நல்லது நடக்கும் இந்த ரெண்டு அஞ்சு ஒம்பது ஒன்று இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்போ அந்த நவம்பர் மாதம் முழுவதும் குரு பகவான் உச்சம் அதோடு மட்டுமல்ல குரு சனி தொடர்பு சனி புதன் தொடர்பு சனி செவ்வாய் தொடர்பு இதெல்லாம் திரிகோணங்களில் நவம்பர் மாதம் அற்புதமாக வேலை செய்யுது பொதுவாக குருவும் சனியும் சேர்வாரேயானால் அது வந்து ஒரு நல்ல பண வரவுக்கான காலம் அப்படின்னு சொல்லலாம் ரொம்ப இப்போ எனக்கு தெரிஞ்சு அன்றைக்கி நேற்றுலாம் ஒரு பாப்பா வந்து சொன்னாங்க ட்ரேடிங் செய்து ரொம்ப ஏழ்மையான ஒரு குழந்த முப்பது முப்பத்து நாலு தான் அது பெண் கல்யாணம் ஆகிடுச்ச ஒரு குழந்த இருக்குது ஆனாலுமே கூட ட்ரேடிங்கில் ஒரு அறுபது லட்சம் ரூபாய் மிஸ் பண்ணிட்டாங்க நாட் ஒன் ஆர் டூ ரூபீஸ் வீட்டுக்கு தெரியாது சார் கணவருக்கு தெரிஞ்சுதுன்னா நாங்கள் அடித்து வெளியில் துறத்துருவாங்க அம்மா வீட்டில் யாரும் கிடையாது ட்ரேடிங்லெவ்வளோ விட்டுவிட்டாங்க அறுபது லட்சம் ரூபாய் இன்றைக்கி கிடைக்கும் நாளைக்கு கிடைக்கும் அழகாக அக்கௌண்ட்டு ஜீரோவில் வந்து முடிஞ்சு போச்சு அழுதுனே வந்து நிற்குது அது அப்போது அந்த மாதிரி யாரெல்லாம் கையில் பணங்காசு இல்லாமல் கஷ்டப்படுறீங்களோ நீங்கள் யாராக எந்த ராசியாக இருங்க எந்த லக்னமாக இருங்க அந்த மாதிரி ஜீரோவில் வந்து நிற்கக்கூடியவர்கள் அது ட்ரெ ட்ரேடிங்காக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஜாப்பாக இருக்கலாம் பிஸ்னஸில் எல்லாத்தையும் விட்டுட்டேன் இல்லை ஆன்லைன் கேமில் விட்டுட்டேன் அல்லது மெயினாக ஜாபை போயிடுத்து ஜாபை போகிற மாதிரி இருக்குது அடுத்தடுத்தது கடன் வளர்ந்துக்கிட்டே இருக்குது கடன் தான் சாமி அதிகமாக வளர்ந்து போச்சு எப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ள ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஒருத்தர் சொல்கிறார் ஒரு ஆறு மாதத்தில் பதினெட்டு லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு சாமி எப்படியா என்ன பண்ண முடியும் ஆறு மாதத்தில் பன்னெண்டு லட்ச ரூபாய் வீடு எதாவது வாங்குனீங்களா வண்டி கார் வாங்க ஒன்றுமே வாங்கல கடன் எப்படி வளர்ந்ததுன்னு அவருக்கு தெரியல அப்போ ப்ளஸ்ஸில் இருக்கிறவங்க மைனஸில் வந்து ஜீரோவில் நிற்கிறது மட்டும் இல்லாமல் லோன் அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகி தகச்சு போய் நிற்கிறது இதெல்லாம் காலத்தின் கொடுமை கால நேரம் சரியில்லாமல் இருக்கிறது தான் காரணம் அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் உலகம் முழுவதும் சில பேருக்கு இந்த மாதிரி பண கஷ்டங்களாக இருக்கலாம் ஒரு சிலர் வேறு ஏதேனும் சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கலாம் வேறு ஏதேனும் பிரச்சனைகளை உள்ளே போய் மாட்டிக்கலாம் வெளியே வர முடியாத பிரச்சனையில் போய் மாட்டிக்கலாம் வீட்டுக்கு தெரியாமல் இருக்கலாம் சில பேர்லாம் வீட்டுக்கு வேலை போனதை வீட்டில் சொல்ல மாட்டாங்க சில பேர் வெளியில் பிரச்சனை இருக்காது வீட்டில் சொல்லியிருக்க மாட்டாங்க வம்பு வழக்குகள் இருக்கும் போலீஸ் கேஸ் இருக்கும் அப்போ இந்த மாதிரியெல்லாம் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ ஜீரோவில் வந்துட்டு சாமி நிறைய மைனஸில் போய்கிட்ருக்கு கடன் அதிகமாயிடுச்சு இதுக்கெல்லாம் இந்த சனி குரு தொடர்புன்னு ஒரு காம்பினேஷன் பார்த்தா இந்த நவம்பர் மாதம் அது நடக்குது இந்த சனி குரு காம்பினேஷன் நிச்சயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகுது அப்போ இது வந்து ஒரு அடிமைத்தனம் ஒரு அடிபணிஞ்சு கீழே யாரெல்லாம் பணிவாக குனிஞ்சு அடிமைத்தனமாக வேலை செய்கிறாங்களோ இதெல்லாம் நான் ஜாதகம் பார்க்கும்போது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நான் சொல்வது உண்டு என்னுடைய பக்தர்களுக்கு நான் சொல்வது உண்டு கொஞ்சம் நேரம் நான் காலம் கண்ட்ரோலாக இருங்க ஒருத்தருக்கு கீழ்படிஞ்சு வேலை செய்யுங்க அடிமை தொழில் செய்யுங்க இதெல்லாம் இதுதான் பரிகாரமே இதையும் ரொம்ப மெதமிஞ்சி போனால் வேறு வழியே இல்லைன்னா தான் அப்புறம் அவனுக்கு பரிகாரம் அப்போ இந்த குரு சனி தொடர்பு ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் நல்ல பண வரவு வரக்கூடிய காலம் அப்படி இல்லைன்னா ஜீரோவில் இருக்கிறாங்க நீங்கள் க்ரெடிட்க்கு உங்களுக்கு வந்து பண வரவு லாபம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்கு அப்போ இந்த காம்பினேஷன்ஸ் வச்சு இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாருங்கள் அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் இந்த நவம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் இது நாள் வரையில் லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் அந்த குரு லாபஸ்தானத்தில் இருந்தார் அதுவும் புதனுடைய வீட்டில் இருந்தார் வீடு நட்பு கிரகம் பகை அதனால் அவர் ஒரு இன்கன்வீனியண்ட்டாக இருந்தார் அந்த குரு லாபம் கொடுத்து கூட உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருந்திருக்காது வரவு செலவு ரொம்ப டைட்டாக போயிருக்கும் சிம்ம ராசி என்பர்களுக்கு ரொம்ப டைட் பொசிஷனில் இருந்திருப்பாங்க அடுத்து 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 ஏதேனும் அவங்களுக்கு ஒரு அவப்பெயர்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் நீங்கள் சிம்ம ராசியாக இருக்கலாம் சிம்ம லக்னமாக இருக்கலாம் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் உயர்ந்த பதவி ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கார் அந்த போஸ்டிங் சொன்னால் கூட நம்ம ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சுடுங்க இப்போது ஆனால் அவர் மிகப்பெரிய தந்திரவாதி பயங்கர டேலண்ட்டு அவங்க அப்பாவை விட இவர் ரொம்ப டேலண்ட்டு முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அன்பு தலைவர் ஆனால் அவருக்கு அடுத்து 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 பிரச்சனை ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவார் அதை வந்து அமைதியாக இருந்துட்டு அதுக்கு ஒரு அந்த பிரச்சனையை டைவெர்ட் பண்ணுவார் அதுக்குள்ளே அடுத்த பிரச்சனை ஆரம்பிச்சிடும் இவரும் எவ்வளவோ சமாளித்து பார்க்குறாரு அடுத்த அடுத்து பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே வருகிறது இத்தனைக்கும் உயர்ந்த ஜாதகம் உயர்ந்த பதவியில் இருக்கிறாரு ஹையர் பொசிஷனில் இருக்கிறாரு அப்போ ஜாதகம் எவ்வளோ உயர்ந்த ஜாதகமாக இருக்கணும் அப்போ அப்படியெல்லாம் உயர்ந்த ஜாதகத்துக்கே அடுத்த அடுத்து அடுத்து பிரச்சனைகள் ஏற்படும் போது அடுத்த அடுத்து உதவிடும்போது நார்மலாக ஒரு தொழில் செய்கிறாங்க ஒரு வெளியூரில் இருக்காங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க அல்லது ஏழை விவசாய பெருமக்களாக இருக்கலாம் ஒரு சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் அல்லது ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க விவசாய பெருமக்கள் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அல்லது ஓன் பிஸ்னஸ் சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அப்போ நாட்டுக்கே ராஜாவானாலும் சிம்ம ராசி அப்படின்னு சொல்லியாச்சுனாக்கா அவங்க நிச்சயமாக கவனமாகத்தான் இருக்க வேண்டும் இதுதான் நிதர்சனமான உண்மை நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் தெரியும் சார் எனக்கு தெரிந்த எத்தனையோ அரசியல் தலைவர்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா கஷ்டம்னா பண கஷ்டமோ சாப்பாட்டுக்கு கஷ்டமோ கிடையாது ரெகுலர் லைஃப் வந்து பாதிக்கப்படுது ஒரு போஸ்டிங்கில் இருப்பாங்க திடீர்னு அந்த போஸ்டிங்கை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க அதை பிடுங்கி இவனுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறவன் கொடுத்துருவாங்க இவருக்கு அந்த மன கஷ்டம் இருக்கும் என்னடா இது நம்ம தலைவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இதை போல வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல நம்ம இடத்துல எத்தனை அரசு அதிகாரிகள் இருக்காங்க தெரியுமா எத்தனை அரசு அதிகாரிகள் ஒரு ஒரு பிஏவாக இருப்பாங்க சார் நான் இத்தனை வருஷமா அவர்கிட்ட ரிட்டையர் இருந்தேன் சார் இப்படி பண்ணிட்டாங்க கடைசி ஒரு நிமிஷத்துல நான் ஒரு பேச்சு இப்படி பண்ணிட்டாங்க ஒரு லேடி வந்தாங்க சார் இதெல்லாம் நம்மகிட்ட நிறைய உதாரணங்கள் உண்டு அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்ம ராசி என்பர்களே காலம் நேரம் கொஞ்சம் கடுமையாக உள்ளது உங்களுக்கு உங்களுக்கு சிம்ம ராசிக்கு கொஞ்சம் டஃப்பான பீரியடாக இருந்து வருகிறது அதுவும் அஷ்டம சனி நல்லா வேலை செய்யுது இதெல்லாம் உண்மையை உங்களுக்கு யார் எடுத்து சொல்கிறாங்க சும்மா நல்லா இருக்குது நல்லா இருக்குது நல்லா இருந்தால் சந்தோஷம்தான் ஆனால் என் அன்பு தெய்வமாக இருக்கக்கூடிய என்னுடைய பக்தர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிறைய நல்ல நல்ல ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறு வயசில் இருக்காங்க ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அன்றைக்கெல்லாம் முப்பத்தாறு வயசு தான் அது அவர் அம்மா ரெண்டு பசங்க அவங்களுக்கு பார்த்திங்கனாங்க செஸ்ட்டு கேன்சர் வந்துடுது அப்புறம் நம்மக்கிட்ட வராங்க ஜாதகம் எடுத்துக்கிட்டு வராங்க என்னம்மா ஆப்ரேஷன் ஏதாவது செஞ்சிங்களா அப்படின்னு கேட்டேன் ஓ ஒன்று அழகிறாங்க அப்படி குலுங்கி கண் கண்ணை வச்சுன்னு அழகிறாங்க சாதாரணமாக இப்போ நான் உடம்புல ஏதாவது கத்தி வச்சாங்களாமா ஆப்ரேஷன் பண்ணாங்களாமா கத்திலாம் எதுவும் வைக்கல சாமி பட் ஆப்ரேஷன்ஸ் பண்ணாங்க லேசர் ஆப்ரேஷன் பண்ணாங்க இந்த மாதிரி ஓ ஒன்று இம்மிடியட்டாக அவங்களுக்கான ஒரு பரிகாரம் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் அப்புறம் போய் செக் பண்ணுறாங்க இனிமேல் உங்களுக்கு தெரப்பியே தேவையில்லை டேப்லெட்டாக போகிறோம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க கத்தி வைக்க மாட்டான் ரிமூவ் பண்ணுறதா இருந்தாங்க வேணவே வேணான்ட்டாங்க அவ்வளோ ஒரு ஹாப்பியாக ஒரு பார்க்க தாம்பூல பழத்தட்டோட அவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமா நமக்கு தாம்பூலம் கொடுத்துட்டு போறாங்க அப்போ அதை போல சிம்ம ராசி என்பர்களே நீங்க உலகம் முழுவதும் எங்க இருந்தாலும் சரிதான் உடல்நிலை பாதிப்புகளாக இருக்கலாம் நல்ல தம்பி ஒருத்தர் தடகாத்தனமான ஆள் திடீர்னு சுகர் வந்துடுச்சு வயசு என்னங்க முப்பத்தி மூணு புரியுதுங்களா அப்ப சிம்ம ராசி என்பவர்களே இந்த அஷ்டம சனி உங்களுக்கு பல வகையில் வேலை இதனால இதையெல்லாம் ஒரு அடையாளமாக உங்களுக்கு நான் சொல்லி வைக்கிறேன் இது இல்லாமல் நிறைய அனுபவங்கள் இருக்கு ஜோதிடம் என்பதே ஒரு அனுபவம் ரெண்டாவது தான் கால்குலேஷனு மூணாவது தான் அக்யூரன்சி ஒரு மருத்துவரை போல ஒரு டாக்டருக்கு சமமானவர் தான் ஒரு ஜோதிடர் புரியுதுங்களா அது பரம்பரை பரம்பரையாக அந்த ஜீனில் வரணும் அப்போ சிம்ம ராசி என்பர்களே அஷ்டம சனி உங்களுக்கு மிக ஸ்ட்ராங்காக வேலை செய்யுது என்பது தான் நிதர்சனமான உண்மை நிறைய தொழில் செய்யக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாம் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய ஃபேக்ட்ரி எல்லாம் மொத்தமாக ஆட்கள் வெளியில் போயிடுவாங்க ஒரு இருபது பேரும் முப்பது பேராக வருவாங்க முப்பது பேரும் நாற்பது பேராக போய்ட்டு வாங்க இவன் போகிறது இல்லாமல் நாலு பேரை சேர்த்து கூட்டும் போவான் அப்போ இதெல்லாம் அந்த மாதிரி தொ லேபர் பிரச்சனைகள் தொழிலாளர்கள் அவங்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் புரியுதுங்களா ஹார்டர்ஸில் வரக்கூடிய பிரச்சனை நிறைய இடப்பிரச்சனைகள் மெயினாக வீடாக இருக்கலாம் ஆஃபீஸாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம் மெயினாக வாஸ்து பிரச்சனைகள் இடதோஷங்கள் குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம் இடதோஷங்கள் ஏதோ ஒன்று சரியில்லை சாமி எனக்கே தெரியுது நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து அதை ஊர்ஜிதப்படுத்திக்கிட்டேன் ஆனால் எனக்கு ஏற்கனவே மனசில் இருந்துக்கிட்டு தான் இருந்தது நீங்கள் கரெக்டாக அடிச்சிங்க சாமி அப்படின்வாங்க அப்போ இடதோஷங்கள் அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் நிறைய விஷயங்கள் நம்ம சிம்மராசிக்கு ரொம்ப மிக துல்லியமாக நம்மளால் பலன் சொல்ல முடியும் இருந்தாலுமே கூட நவம்பர் மாதம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாதம் உங்கள் சந்தேகங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் கவலை வேண்டாம் சிம்மராசி அன்பர்களே